ரஜினியை வைத்து அதிக படங்கள் மற்றும் வெற்றி படங்கள் தந்தவர் எஸ் பி முத்துராமன். ரஜினியை வைத்து மட்டும் இருபத்தைந்து படங்கள் இயக்கியுள்ளார். வருடத்தில் இரண்டு மூன்று படங்களை கூட இவர் இயக்கத்தில் ரஜினி நடித்ததுண்டு. அவர் தொடர்ச்சியாக படங்கள் இயக்கியதால் அவரது யூனிட்டில் உள்ளவர்கள் பிற யூனிட்டில் வேலை செய்வதில்லை. அப்படி பதினான்கு பேர் கொண்ட ஒரு குழு எஸ் பி முத்துராமனிடம் இருந்தது. இதில் cameraman Vinayagam, editor Vittal, makeup man Mustafa உள்ளிட்டவர்கள் முக்கியமானவர்கள். இதேபோல் உதவி, இணை, துணை இயக்குநர்களும் பல உண்டு. தன்னுடன் தொடர்ந்து பயணித்த இந்த கலைஞர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய விரும்பிய எஸ் பி முத்துராமன் விஷயத்தை ரஜினியிடம் சொல்லி தனக்காக ஒரு படம் நடித்து தர கேட்டார். அப்படி உருவானதுதான் பாண்டியன் திரைப்படம். அதற்கு முன் எஸ் பி முத்துராமன் படம் தயாரித்ததில்லை. பாண்டியனுக்காக தனது தாயார் விசாலம் பெயரில் தயாரிப்பு கம்பெனி தொடங்கி பாண்டியனை தயாரித்து இயக்கினார். தயாரிப்பில் முன் அனுபவம் இல்லாத அவருக்கு ஏ வி எம் சரவணன் உதவினார். பாண்டியனில் நடிக்க ரஜினி சம்பளம் வாங்கவில்லை. மிக குறைந்த பொருட்செலவில் குறைந்த கால்ஷீட்டில் எடுக்கப்பட்ட படம் பாண்டியன். படத்தின் டைட்டிலில் ரஜினி சம்பளம் வாங்காமல் நட்பின் அடிப்படையில் நடித்ததை குறிப்பிட்டிருந்தனர். படத்தில் வரும் ஒரு சண்டை காட்சியில் ரஜினியிடம் அடி வாங்கும் நபர் கண்ணாடியின் மீது விழப்போக ரஜினி அவரை தடுத்து, இங்க நான் வேலை கேட்டு வந்திருக்கேன், நீங்க கண்ணாடி சேரெல்லாம் உடைச்சா எனக்கு வேலை கிடைக்காது, அதனால் நான் அடிப்பேன், நீங்க கண்ணாடி சேர் எதையும் உடைக்காம போய் விழணும் என்பார். அப்படி அந்த சண்டை காட்சியில் ஒரு கண்ணாடி சேர் உடையாது. பட்ஜெட் கம்மி என்பதால் எந்த பொருளையும் உடைக்காமல் அதற்கு ஒரு விளக்கமும் சொல்லி அந்த சண்டை காட்சியை முத்துராமன் எடுத்திருந்தார். எஸ் பி முத்துராமன் உட்பட அவரது யூனிட்டில் உள்ள முக்கியமான பதினான்கு பேர்கள் பாண்டியன் லாபத்தை பங்கிட்டுக் கொண்டனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.